ஹாய் வியூவர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் சிவகிரி பக்கம், அதாவது தென்காசி மாவட்டம் சிவகிரி அருகில் உள்ள இடம்தான் இந்த இடம். மொத்தம் இதில் 155 ஏக்கர் இருக்குங்க. நல்ல செம்மண் நிலம். ஒரு 137, ஒரு 7 ஏக்கர், ஒரு 11 ஏக்கர், ஆக 3. 137 ஏக்கருக்கு ஒரு 4 கையெழுத்தும், இந்த 7 ஏக்கருக்கு ஒரு கையெழுத்தும், 11 ஏக்கருக்கு ஒரு கையெழுத்துமாக ஒரு 6 கையெழுத்து இதில் வரும். என்ட்ரன்ஸ் இந்த கேட்டு பார்த்தீங்க, கேட்லேருந்து உள்ளே வர்றது மெயினில் வர்றது தான் 137 ஏக்கர். 137 ஏக்கர் போதும் அப்படின்னா 137 ஏக்கரையும் முடிச்சிடலாம். ஒரே குடும்பத்தை சேர்ந்த கையெழுத்து தான் 4. அது மேலும் நமக்கு வந்து ஒரு 20 ஏக்கர் வேணும் அப்படின்னா நமக்கு வந்து உள்ளுக்குள்ளே சைடில் இருக்குது, சேர்த்து எடுத்துடலாம். மொத்தம் 155 ஏக்கராக மொத்தமாக உள்ளது. இது உள்ள ஏற்கனவே இதனுடைய விலையை பார்த்தீங்கன்னா, விலையை நான் சொல்கிறேன். இந்த விலை வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்குது. காரணம், ஒரு ஏக்கர் 16 லட்சம், ஒரு சென்டோட விலை 16,000. கம்ப்ளீட்டாக மேற்கு மலை தொடரோட அப்படியே அடிவாரத்தில் பாருங்க, இது மேற்கு மலை தொடர், அதனுடைய அடிவாரத்தில் இருக்குது. ஆனால் இதனுடைய விலை பாருங்க, இடம் முதல்ல நிரப்பான இடம், தெளிவாக க்ளீன் பண்ணி வச்சிருக்காங்க. உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிணறு இருக்குங்க, 4 போர் இருக்குது, 3 EB free service இருக்குது, அழகான 2 வீடு இருக்குது, ஏசியோடி கூட. EB நார்மலாக கமர்ஷியல் சர்வீஸ் வந்து நிறைய இருக்குது. அதாவது வீடுகளுக்கும் ஆங்காங்கே பார்க்குறீங்களா, இதெல்லாம் வந்து கோட்டல்ஸ், அதாவது லேபர்களுக்கு ஆங்காங்கே கட்டியிருக்காங்க. எதற்காகன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டைமில் வந்து இதில் வந்து செங்கல் சூளை, அதாவது செங்கல் தயார் பண்ணக்கூடிய இடமாக இதை வச்சிருக்காங்க. 1 2 இல்லை பல இந்த ஏக்கர் சொல்லுக்கு நிறைய 10 20 செங்கல் சூளைகள் வந்து உள்ளுக்க இருந்திருக்குது. இந்த செங்கமால் இருந்தனர் உள்ளுக்குள்ள லேபர்கள், இது இந்த பார்க்கலாம் லேபர் தங்குவதற்கான இடம், ஓனர்ஸ் வந்து இருக்கக்கூடிய இடம், நல்ல கிணறு, மின்சார வசதிகள், வீடு தங்குறதுக்கு எல்லா வசதியும், நல்ல குடோன், நல்ல பெரிய ஒரு குடோன் இருக்குது. இப்படி பல குடோன், இதான் அந்த குடோன் பாருங்க. எல்லா ஸ்டோர் உள்ளுக்குள்ள வந்து ஜேசிபிலாம் நிற்குது. இப்போ அந்த ஜேசிபி காரியங்களை வந்து அவங்க வந்து பேச்சுக்கு கொண்டு வரல. நிலம் கம்ப்ளீட்டா சொட்டு நீருக்கான PVC pipe வந்து பதிச்சிருக்காங்க. இது எதற்காகன்னு பார்த்தீங்கன்னா, தண்ணி எல்லா செங்கல் மால்களுக்கும் போவதற்காக பண்ணியிருக்காங்க. வீடை பார்த்தீங்களா, பெரிய வீடாகும்.
இந்த தண்ணி வந்து எல்லா செங்கமாலுக்கும் போக தகுந்தபடி அண்டர் கிரவுண்ட்ல போட்டிருக்காங்க. ஸோ நல்ல ஒரு இடம். கேரளால இருந்து வரவங்களுக்கும் நல்ல ஒரு இடம், தமிழ்நாட்டில இருந்து வர்றவங்களுக்கு நல்ல ஒரு இடம். கேரளால இருந்து பார்க்கும்போது செங்கோட்டை வழியாக வர்றவங்களுக்கு மிக அருகாமையில் உள்ளது. ஸோ நல்ல ஒரு லேண்டுங்க. இந்த மாதிரி இடம் கிடைக்காது. உள்ளுக்குள்ள கொஞ்சம் கொய்யா நிற்குது. நான் நிற்க பார்த்தீங்களா, இதெல்லாம் ஒரு வந்து 10 ஏக்கருக்கு மேல கொய்யா நிற்குது. அது பாதுகாப்பு இல்லாமல் பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்க. நல்ல மலை அடிவாரத்தில் இருக்குது. Okay, thank you. மேற்கு மலை தொடர் ஒரு அடிவாரத்தில் இருக்கனால இது நல்ல ஒரு ஆசிரமங்கள், காலேஜ்கள், ஒரு அமைதியான இடங்க. ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு இடம். ஸோ இந்த இடம் வந்து ரொம்ப ஒரு நல்ல இடம். அதாவது இது நேரில் வந்து பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். மேற்கு மலை தொடர்னாலே எப்பவும் கிடைக்கக்கூடிய இடம் இல்லை. ஸோ நண்பர்களே, உங்களுக்கு தேவையானால் சொல்லுங்க, உங்களுக்கு கால் பண்ணுங்க, இடத்த கொண்டு காணிக்கிறோம். இடத்துல வந்து ரொம்ப உங்களுக்கு வந்து விலை வித்தியாசங்கள் வராது. ஏன்னா விலை வர காரணமே உள்ள உள்ள இந்த செட்டப்புகள் தான். தொழிலுக்காக அவங்க செய்த செட்டப்புகள் இந்த அளவுக்கு வர்றது. எம்டி லேண்டாக இருந்தால் கொஞ்சம் குறைஞ்சிருக்குமா இருக்கும். ஸோ தேவையானால் கால் பண்ணுங்க. நல்ல ஒரு இடம், ப்ராப்ளமே இல்லாத ஒரே குடும்ப சொத்து. Thank you.